அரசு உதவி பெறும் கல்லூரிகளை அரசு அழிக்க துடிப்பதா என வினவியுள்ள anbumani ramadoss ஆசிரியர்களுக்கு முழுமையான பதவி உயர்வு வழங்குங்கள் என வலியுறுத்தியுள்ளார். ஆசிரியர்களின் உரிமைகளை பறிப்பதன் மூலம் மாணவர்களின் கல்வி உரிமையை பறிக்க முயல்வது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு பல்கலைக்கழகங்கள், அரசு கல்லூரிகள், அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பணியாற்றி வரும் ஆசிரியர்களுக்கான பணி மேம்பாடு எனப்படும் பதவி உயர்வுக்கான அரசாணை கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் தேதி பிறப்பிக்கப்பட்டது என குறிப்பிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் பதவி உயர்வு வழங்குவதற்கான விதிமுறைகள் அதே ஆண்டு மே மாதம் 4ஆம் தேதி வெளியிடப்பட்டன. அதன்படி அரசு கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வும் அதற்கான ஊதிய உயர்வும் நிலுவைத் தொகையுடன் வழங்கப்பட்டு வருகின்றன. ஆனால் இந்த உரிமை அரசு உதவி பெறும் கல்லூரிகளின் ஆசிரியர்களுக்கு முழுமையாக கிடைக்கவில்லை. அரசு உதவி பெறும் தனியார் கல்லூரிகளில் பணியாற்றும் உதவி பேராசிரியர்களுக்கு அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றுள்ள நிலையில் 4 ஆண்டுகளிலும் இல்லாவிட்டால் 5 ஆண்டுகளிலும் முதுநிலை உதவி பேராசிரியர் பதவி உயர்வு வழங்கி அதற்கேற்ற வகையில் ஊதியத்தின் அளவும் ஒரு நிலை உயர்த்தப்பட வேண்டும். அதன்பின் 5 ஆண்டுகள் பணியாற்றிய முதுநிலை உதவி பேராசிரியர்களுக்கு தேர்வு நிலை உதவி பேராசிரியர்களாகவும், அந்த நிலையில் 3 ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு இணை பேராசிரியர்களாகவும் பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். இணை பேராசிரியர்களாக 3 ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு பேராசிரியர் நிலை பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டியது கட்டாயம். பொதுவாக கல்லூரி ஆசிரியர்களை பொறுத்தவரை பேராசிரியர்களாக பதவி உயர்வு வழங்கப்படுவதில்லை. அதனால் அவர்கள் இணை பேராசிரியர்கள், அதற்கு அடுத்தபடியாக முதல்வர்கள் என்ற நிலையில் திருப்தியடைய வேண்டியுள்ளது. இதுவும் கூட உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு கிடைப்பதில்லை என்பதுதான் வேதனையான உண்மையாகும். சில கல்லூரிகளில் பணியாற்றும் உதவி பேராசிரியர்களுக்கு விதிகளின்படி பதவி உயர்வு வழங்கப்படுகிறது. ஆனால் எந்த நாளில் இருந்து அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டதோ அதே நாளில் இருந்து கணக்கிடப்பட்டு வழங்கப்பட வேண்டிய ஊதிய உயர்வு பெரும்பாலான உதவி பேராசிரியர்களுக்கு வழங்கப்படாமல் மறுக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டில் கல்லூரி கல்வி இயக்குநரகம் 8 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் கோவை, தஞ்சை ஆகிய மாவட்டங்களில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் வழங்கப்பட்டுள்ள நிலையில் மீதமுள்ள சென்னை, திருச்சி, மதுரை, வேலூர், தருமபுரி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் உள்ள அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு மட்டும்தான் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கான ஊதிய உயர்வும் நிலுவைத் தொகையும் வழங்கப்படவில்லை. ஊதிய உயர்வுடன் கூடிய முழுமையான பதவி உயர்வு வழங்கப்படாததால் ஆசிரியர்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை, மாறாக மாணவர்களின் உயர்கல்வி ஆராய்ச்சியும் பாதிக்கப்படுகிறது.
அரசு உதவி பெறும் கல்லூரிகளின் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படும் போது அது ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை அமைப்பில் சேர்க்கப்பட வேண்டும். அப்போதுதான் பதவி உயர்வுக்கான நிதி பயன்களும் அதிகாரங்களும் கிடைக்கும். இந்த அமைப்பில் சேர்க்கப்பட்ட இணை பேராசிரியர்களால் முனைவர் பட்ட ஆராய்ச்சி மாணவர்களுக்கு வழிகாட்ட முடியும். உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட இணை பேராசிரியர் பதவி உயர்வு இந்த அமைப்பில் சேர்க்கப்பட்டிருந்தால் அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளில் 1000த்திற்கும் கூடுதலான மாணவர்களை முனைவர் பட்ட ஆராய்ச்சியில் சேர்த்து கொண்டிருக்க முடியும். ஆனால் உதவி பெறும் கல்லூரிகளின் ஆசிரியர்களை பழிவாங்குவதாக நினைத்து அரசு செய்த துரோகத்தால் மாணவர்கள்தான் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த கோரிக்கை தொடர்பாக ஆசிரியர் சங்கங்களின் பிரதிநிதிகளை கடந்த ஜூன் 23ஆம் தேதி அழைத்து பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் ஜூலை மாத ஊதிய பட்டியலில் அவர்களின் ஊதிய உயர்வும் நிலுவைத் தொகையும் வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் திமுக அரசுக்கே உரிய மோசமான இலக்கணத்தின்படி அந்த வாக்குறுதி காற்றோடு போய்விட்டது. இவை அனைத்தும் இயல்பாகவோ இயலாமையாலோ நடந்தவையாக தோன்றவில்லை. உதவி பெறும் கல்லூரிகளை திட்டமிட்டு அழிக்க துடிக்கும் அரச சதியின் அங்கமாகவே இதை பார்க்க வேண்டியுள்ளது. தனியார் கல்லூரிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவிகளை நிறுத்த வேண்டும் என்பதற்காகவே அவற்றை தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்ற அனுமதிக்கும் ஆபத்தான சட்டத்தை திமுக கொண்டு வந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் ஆசிரியர் அமைப்புகளின் எதிர்ப்பு மற்றும் போராட்டத்தை தொடர்ந்து அந்த சட்டத்தை திமுக அரசு திரும்ப பெற்றது. அந்த சட்டத்தை திமுக கொண்டு வந்ததன் நோக்கம் என்னவோ அதே நோக்கம்தான் ஆசிரியர்களுக்கு முழுமையான பதவி உயர்வு வழங்காமல் முடக்கி வைப்பதற்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். முழுமையான பதவி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம், மதுரை காமராசர், மனோன்மணியம் சுந்தரனார், அன்னை தெரசா, அழகப்பா பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் ஆகியவை டிசம்பர் 12ஆம் தேதி முதல் நடத்தவிருக்கும் சாகும் வரை உண்ணாநிலை போராட்டம் உள்ளிட்ட அனைத்து வகையான போராட்டங்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி அதன் முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறது. அரசு கல்லூரிகளின் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் உரிமைகளை உதவி பெறும் கல்லூரிகளின் ஆசிரியர்களுக்கு வழங்க மறுப்பது எந்த வகையிலும் நியாயமில்லை. எனவே அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.